Siragadikka Aasai சீரியல்ல இன்னைக்கு எபிசோட் முழுக்க விஜயாவுக்கு அடி மேல அடி விழுந்துச்சு. பார்வதி வீட்டுக்கு போய் என் பையன் வாழ்க்கையை கெடுத்துட்டியேன்னு விஜயா கத்துனதுக்கு பார்வதி கொடுத்த பதில் சும்மா நச்சுன்னு இருந்துச்சு. நான் அறிமுகம் மட்டும்தான் செஞ்சேன், பணத்துக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணது நீதானேன்னு கேட்டப்போ விஜயா வாயடைச்சு போயிட்டாங்க. பார்வதி வீட்டுல சிவன் வேற குறுக்க வந்து இதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போங்க, இங்க கத்தாதீங்கன்னு விரட்டாத குறையா சொன்னப்போ விஜயாவுக்கு அவமானம் தாங்க முடியல. போன இடத்துல எல்லாம் இப்படி அசிங்கப்பட்டா விஜயா ஈகோ என்னத்துக்கு ஆகிறது? இங்க மீனா வீட்டுக்கு வந்த அண்ணாமலை மருமகளை சமாதானம் பண்ற விதம் நெகிழ வச்சிருச்சு. காலில் விழுந்த மீனாவை தூக்கி, உன் மேல எனக்கு கோபம் இல்லம்மா, கொஞ்சம் வருத்தம்தான்னு சொல்லி தேத்துனார். மாமனார் இல்ல, அது ஒரு அப்பா ஸ்தானம். அடுத்ததா நடந்த Muthu Meena Romance தான் ஹைலைட். நீ சாப்பிடலனா நானும் சாப்பிட மாட்டேன்னு முத்து அடம் பிடிக்க மீனா இறங்கி வர்றா. ரெண்டு பேரும் மாறி மாறி ஊட்டி விடுறத பார்த்தப்போ சண்டை போட்டாலும் இவங்க அன்பு குறையாதுன்னு தோணுது. வீட்டுக்கு வந்த விஜயா மனோஜ் நிலைமைய பார்த்து கலங்குறாங்க. அந்த ரோகிணிய விவாகரத்து பண்ணிட்டு வேற கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சபதம் போடுறாங்க. அண்ணாமலை கிட்ட வக்கீல் வேணும்னு கேட்டதுக்கு அவர் அவசரப்படாதுன்னு சொன்னது விஜயாவுக்கு எரியிற நெருப்புல எண்ணெய்ய ஊத்துன மாதிரி ஆகிருச்சு. இது பத்தாதுன்னு ஸ்ருதி அம்மா வேற வந்து வெளுத்து வாங்குறாங்க. உங்க சம்பந்தி சொல்லவே அசிங்கமா இருக்கு, ரோகிணி ஏற்கனவே கல்யாணமானவளாமேன்னு அவங்க கேட்ட கேள்வி விஜயாவை கூனி குறுக வச்சிருச்சு. ஆனா அண்ணாமலை சும்மா இல்லாம எங்க குடும்ப மானத்தை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கிளம்புங்கன்னு பதிலடி கொடுத்தது மாஸ். மொத்தத்துல இன்னைக்கு எபிசோட்ல விஜயா அகங்காரம் கொஞ்சம் கொஞ்சமா உடையுது. பணத்துக்கு ஆசைப்பட்டு மருமகள் தேடினதுக்கு நல்ல பாடம் கத்துக்கிட்டாங்க. ஆனா மனோஜ் பாவம் அறைக்குள்ளேயே முடங்கி கிடக்கான். இவன் எப்போதான் தேறுவானோ? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.